ஏ ஹே ஹே ஆஹா ஓ
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பாடலை பற்றி சொல்ல போகிறேன். நான் சொல்கிறத விட நீங்களே நேரடியாக கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மண் சார்ந்த பாடல். கண்டிப்பாக கேட்டவங்க ஆட்டம் போடலாம், அந்தளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். கேட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் வெளியில் சொல்லுங்கள். அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் என்ன குட்டுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் எஸ் முருகநாதன்.
ஏ ஹே ஹே ஆஹா ஓ வில்லு வண்டிக்காளையடா இங்கே மல்லுக்கட்ட பார்க்குதடா. வில்லு வண்டிக்காளையடா இங்கே மல்லுக்கட்ட பார்க்குதடா. தள்ளி நின்று பாருங்கடா, இல்லே தந்தனத்தம் போடுங்கடா. வில்லு வண்டிக்காளையடா இங்கே மல்லுக்கட்ட பார்க்குதடா. சின்னத்தனம் எப்போதும் செல்லுபடியாகாது. புலிகுத்தி பூமி இது தம்பி. சின்னத்தனம் எப்போதும் செல்லுபடியாகாது. புலிகுத்தி பூமி இது தம்பி. புலிகுத்தி பூமி இது தம்பி. கன்னத்திலே ஒண்ணு விட்டா கண்ணு ரெண்டும் பிதுங்கிடுமே. நொண்டிச்சாமி கோட்டை இது தம்பி.
நொண்டிச்சாமி கோட்டை இது தம்பி. Singampulivamsam சங்கத்தமிழ் அம்சம் வங்காளத்து சிங்கம் எங்களுக்கும் சொந்தம். Singampulivamsam சங்கத்தமிழ் அம்சம் வங்காளத்து சிங்கம் எங்களுக்கும் சொந்தம். கஞ்சத்தனம் எப்போதும் கிட்டே கூட அண்டாது. நொண்டிச்சாமி கோட்டை இது தம்பி. தான தர்மம் என்னாலும் தட்டுப்பாடு ஆகாது. அள்ளித் தரும் அம்சாவளி தம்பி. புலிகுத்தி புண்ணிய பூமி இது தம்பி. Singampulivamsam சங்கத்தமிழ் அம்சம் வங்காளத்து சிங்கம் எங்களுக்கும் சொந்தம். வில்லு வண்டிக்காளையடா, இங்கே மல்லுக்கட்ட பார்க்குதடா. தள்ளி நின்று பாருங்கடா, இல்லை மந்தனத்தம் போடுங்கடா. வில்லு வில்லு வண்டி பாருங்கடா. தள்ளி தள்ளி நின்று பாருங்கடா.